முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் 7ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 21ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அனுகூலங்கள் உண்டாகும். ஆனால் அதை உங்களால் அனுபவிக்க முடியாது. பரணி, பணவரவு பணப்புழக்கம் அதிகரிக்கும். மனைவி வழி ஆதாயங்கள் உண்டாகும். கார்த்திகை, ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மை வெளிப்படும். அரசு காரியங்களில் வெற்றிகள் உண்டாகும். ரோஹிணி, தொழில்சார் சிந்தனைகள் வெற்றி பெறும். தொழிலில் லட்சியங்களை நிறைவேற்றுவீர்கள். மிருகசிரீஷம், சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்படும். செல்வாக்கு உயரும். திருவாதிரை, பேச்சிற்கு மதிப்பு கூடும். குடும்பத்தின் மத்தியில் மரியாதை புகழ் ஏற்படும். புனர்பூசம், தெளிவான திட்டங்களால் தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டாகலாம். பூசம், திறமைகள் சிறு பிரச்சனைகளுக்கு பின் அங்கீகரிக்கப்பட்டு எதிர்பார்த்த முடிவுகளை வென்றெடுப்பீர்கள். ஆயில்யம், தொழிலில் நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். தேவையற்ற மாற்றங்களை தவிர்க்கவும். மகம், சமூக அந்தஸ்து உயரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பூரம், தொழில் முயற்சியில் வெற்றி பெற்று சகோதரன் கருத்தொற்றுமை ஏற்படும். உத்திரம், அரசு காரியங்கள் அரசு இடங்களில் வெற்றிகள் உண்டாகும். தொழில் இலட்சியங்களை அதிகமாக நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம், மறைமுக எதிர்ப்புகள் கூட்டுத் தொழில் சார் பயணங்கள் ஏற்படும். அதாவது மறைமுக எதிர்ப்புகள் கூடும், தொழில்சார் பயணங்கள் ஏற்படும். சித்திரை, தொழிலில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அவசர காரியங்களை தவிர்க்கவும். சுவாதி, விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். உறவினர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். விசாகம், குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள். ஆன்மீகத்தில் நாட்டங்கள் ஏற்படும். அனுஷம், உங்கள் திட்டங்கள் விரும்பியபடி நிறைவேறும். திறமைக்கு மதிப்பு உண்டாகும். கேட்டை, குழந்தையால் அனுகூலம் ஆதாயங்கள் உண்டாகும். எதிரிகள் பலம் இழப்பார்கள். மூலம், வளர்ச்சி அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். மூத்தோர்கள் ஆசி ஆதரவுடன் இன்றைய நாளை கடந்து போகலாம். பூராடம், வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்களை தேர்ந்தெடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உத்திராடம், உங்கள் பேச்சுக்கு வேற்றுமொழி பேசுபவர்கள் ஆதரவு தருவார்கள். குடும்பத்துடன் ஒரு பயணம் செல்வீர்கள். திருவோணம், சமூக அந்தஸ்து கூடும். கூட்டுத் தொழில் கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். அவிட்டம், வாகனம் வீடு மாற்று சிந்தனை மேலோங்கும். பயணங்களை தவிர்க்க முடியாததாகும். சதயம், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்தால் பயணங்கள் வெற்றியாகும். பூரட்டாதி, தேவையற்ற விருப்பங்களை தவிர்த்தால் தகுதியான விருப்பங்கள் விரைவில் நிறைவேற வாய்ப்புகள் உண்டாகும். உத்திரட்டாதி, தேவையற்ற வேலைகளை தவிர்த்தால் பணவரவு, தொழில் முன்னேற்றம் உண்டாகும். ரேவதி, நீண்ட நாளாக ஒத்திவைத்த பயணங்களை இன்று நீங்கள் செய்து மகிழ்ச்சி காண்பீர்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவாராக. மேலும் உங்களுக்கு எல்லோருக்கும் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் போன்ற எல்லா செல்வங்களையும் அவர் தந்து அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.